எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அள்ள அள்ள குறையாத செல்வ வளங்கள் அனைத்தையுமே வாரி வாரி வழங்கக்கூடிய அக்ஷய திருதியான பொன்னான நாளின் பொழுது காலை நேரத்தில் எழுந்ததுமே எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை தொடணும். அது மட்டும் இல்லாமல் காலை நேரத்தில் எழுந்ததுமே நம்ம சொல்ல வேண்டிய முதல் முக்கியமான வார்த்தை என்ன, இதை தொடர்ந்து நம்ம பின்பற்ற வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அழியாத செல்வம் பெருகக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த அக்ஷய திருதி. அக்ஷய திருதி அப்படிங்கிறது நமக்கு வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய பொன்னான வாய்ப்பு அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு செய்யக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் என்றென்றைக்குமே செல்வங்கள் அனைத்துமே பெருகுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். அதனால கட்டாயமாக இந்த ஒரு பொன்னான நாளை தவற விடாமல், அதுவும் காலை நேரத்தில் எழுந்து கொள்ளும் பொழுதே ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை தொடுவதன் மூலியமாகவும் ஒரு சில குறிப்பிட்ட வார்த்தைகளை உச்சரிப்பதன் மூலியமாகவும் கட்டாயமாக நம்மளுடைய வீடுகளில் சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்ட நிலையும் விரட்டியடிக்கப்படும். அப்படி அந்த விதத்தில் எல்லாருமே இந்த குறிப்பிட்ட செயலை பின்பற்றலாம். குறிப்பிட்டு ஆண்கள் தான் செய்யணும், பெண்கள் தான் செய்யணும் அப்படின்லாம் எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. அனைவருமே இந்த அக்ஷய திருதியை நாளின் பொழுது பொன்னான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் இப்போ நான் சொல்லக்கூடியது அனைத்தையுமே பின்பற்றுங்க. பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு, நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நமக்கு மகத்தான பலன்களை பெற்றுத்தரும். அதனாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அக்ஷய திருதியை நாளின் பொழுது வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தமானது ரொம்பவுமே ஒரு அதிவிசேஷமான நேரமாக பார்க்கப்படுது. அதுலேயும் நமக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் தான் இந்த திருதியை திதி தொடங்குது அப்படிங்கிற காரணத்தால் கண்டிப்பாக காலை நேரத்தில் எழுந்ததுமே முதல்ல நம்ம ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை தொடுவதன் மூலியமா நம்ம வீடுகளில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இந்த குறிப்பிட்ட செயலை நம்ம குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா பொதுவாக நம்ம காலை நேரத்தில் எழுந்ததுமே முதல்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தண்ணீரில் தான் கை வைப்போம் இல்லைங்களா? அப்படி அந்த தண்ணீரில் கை வைப்பதற்கு முன்னாடியே நம்ம இந்த பொருளின் மீது கை வைப்பது அப்படிங்கிறத தான் செய்யணும். இதை குறிப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெண்கள் மாதவிடாய் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் கூட நான் சொல்லக்கூடிய பொருளை நீங்கள் தனியாக எடுத்து வச்சு அந்த பொருளை தொடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நான் சொல்லக்கூடிய பொருளை வந்து தனித்தனியாக ஒவ்வொருத்தருமே தொடுவது அப்படிங்கிறத செய்யணும். ஒரு கிண்ணத்தில் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்க அதே கிண்ணத்தில் அனைவருமே வந்து தொடுவது அப்படிங்கிறதெல்லாம் செய்யாமல் ஒவ்வொருவருக்குமே தனித்தனியாக நீங்கள் இந்த பொருளை எடுத்து வச்சுக்கணும். இது எல்லாத்தையுமே நீங்கள் முந்தைய நாளே எடுத்து வச்சிடலாம். சரி, அப்படி என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் நமக்கு மகாலட்சுமி தாயாருடைய அருட்கடாட்சம் நிறைந்திருக்கக்கூடிய கல்லுப்பு. பொதுவாகவே கல்லுப்பை வெள்ளிக்கிழமை நாட்களில் வாங்குவோம். ஆனால் இந்த அக்ஷய திருதியை நாளின் பொழுது வாங்குவது அப்படிங்கிறத அந்த குறித்த நேரத்தில் செய்துக்கலாம். இதை தவிர்த்து நம்ம காலை நேரத்தில் எழுந்ததுமே நம்ம படுக்கை அறையிலேயே பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் அவரவருக்கு தனித்தனியாக கிண்ணத்தில் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பொருளை முதல்ல தொடுவது அப்படிங்கிறத செய்யணும். கல்லுப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்திய பொருள். அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான எதிர்மறை எண்ணங்களையும் நமக்குள்ளேருந்து வெளியேற்றும். இதன் மூலயமா நம்ம வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த கிண்ணத்தில் நம்ம கல்லுப்பை இரவு முழுவதுமே வைத்திருக்கக்கூடிய காரணத்தால் நம்மளையும் அறியாமல் நம்ம வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றலும் மட்டுப்படும். அதனால் கட்டாயமாக இந்த ஒரு பொருளை தொட்டு நீங்கள் காலை நேரத்தில் எழுந்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த கல்லுப்பை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நம்ம புதுசாக வாங்கி தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. இதுக்கு முந்தைய நாட்கள், அதாவது முந்தைய வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் வாங்கின கல்லுப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் பரிகாரங்களுக்கு பயன்படுத்தின கல்லுப்பை எக்காரணம் கொண்டும் இதுக்கு பயன்படுத்தாதீங்க. இல்லை கல்லுப்பு தீபம் ஏற்றுவதற்காக பயன்படுத்திய கல்லுப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதையும் பயன்படுத்தக்கூடாது. புதுசாக நீங்கள் ஜாடியில் போட்டு வைத்திருந்தாலும் சரி, இல்லை தனியாக ஒரு இடத்துல வைத்திருந்தாலும் சரி, அதை எடுத்து பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது. இப்படி இந்த பொருளை தொட்டு நீங்கள் காலை நேரத்தில் எழுந்தாச்சு. இப்போ அடுத்ததாக அந்த கிண்ணத்தில் இருக்கக்கூடிய கல்லுப்பை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு பின்வாசல் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பின்வாசலில் கொண்டு போய் நீங்கள் கல்லுப்பை கிண்ணத்தில் அப்படியே நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அன்றைய தினம் கரைப்பது அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை நாளோடு வரக்கூடிய அக்ஷய திருதி இல்லைங்களா, அதனால் கரைப்பது அப்படிங்கிறத செய்ய வேண்டாம், வச்சிருங்க. மறுநாள் நீங்கள் சனிக்கிழமை நாளின் பொழுது காலை நேரத்தில் கரைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நம்ம வீட்டுக்குள்ளேயே வைத்திருக்க வேண்டிய பின்னாடி வாசல் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை பால்கனி, சிட் அவுட் இந்த மாதிரி எங்கே நீங்கள் வைக்க முடியுமோ, வீட்டுக்குள்ளே இல்லாமல் வேறு இடத்துல எங்கே வைக்க முடியுமோ அங்கே நீங்கள் வைத்துக்கொள்ளுங்க. இது நீங்கள் கண்டிப்பாக காலை நேரத்தில் செய்ய வேண்டியது. இதை தொடர்ந்து நம்ம முதல்ல உச்சரிக்க வேண்டிய வார்த்தை அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இப்போ ஒரு சில மங்கள வார்த்தைகள் வலுப்பெறக்கூடிய காரணத்தால் தான் நம்ம வீடுகளில் என்னென்னைக்குமே நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலும் நமக்குள்ள நேர்மறை எண்ணங்களும் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுது. நல்ல சுப வார்த்தைகள், சுப நாளில் சுப வார்த்தைகள், இது அனைத்துமே ஒன்றுபடக்கூடிய காரணத்தால் கட்டாயமாக இது நமக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். சரி, அப்படி என்ன வார்த்தையை நம்ம முதல்ல சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அட்சயம். அட்சயம் அப்படின்னு சொன்னாலே அழியாது பெருகக்கூடியது அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு இல்லைங்களா. அப்படி அந்த அக்ஷய திருதியை நாளின் பொழுது காலையில் இந்த கல்லுப்பை தொட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முதல்ல உச்சரிக்க வேண்டிய வார்த்தையை அட்சயமாக தான் இருக்கணும். எத்தனையோ சுப வார்த்தைகள் இருக்கும் பொழுது ஏன் குறிப்பிட்டு இந்த அக்ஷயத்தை நம்ம அக்ஷய திருதியை நாளின் பொழுது காலை நேரத்தில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குசேலர் அப்படிங்கிறவர் நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம். ரொம்பவுமே ஏழ்மையோடு இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய குசேலர், அவர் கிருஷ்ணருடைய நண்பரும் கூட. கிருஷ்ணபிரானை சந்திக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தன்னிடம் இருக்கக்கூடிய அவளை ஒரு மூட்டையாக கட்டி எடுத்துட்டு போவார். கிருஷ்ணபிரான் நல்ல உபச்சாரங்கள் அனைத்துமே செய்து தன்னுடைய நண்பரை வரவேற்று நல்ல சந்தோஷமா பேசி சிரிச்சு மகிழ்வாங்க. அப்போ அந்த நேரத்தில் கிருஷ்ணபிரான் குசேலர் வைத்திருக்கக்கூடிய அந்த மூட்டையை பார்ப்பாரு. பார்த்ததுமே இது என்னன்னு கேட்டதுமே கிருஷ்ணபிரானுக்கு பிடிச்சது அவள் இல்லைங்களா, இது அவள் அப்படின்னு சொல்லி குசேலர் கொடுத்ததுமே ரொம்பவுமே சந்தோஷத்தோட அந்த அவளை எடுத்து சாப்பிடுவாரு. சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவர் கிருஷ்ணபிரான் சொல்லக்கூடிய வார்த்தை பார்த்தீங்கன்னா அக்ஷயம் அப்படின்னு சொல்லுவாரு. இந்த வார்த்தை சொன்ன உடனேயே குசேலருடைய கூரை வீடு கோபுரமா மாறிடும். அதனாலதான் இந்த ஒரு வார்த்தைக்கு இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு ரொம்பவுமே சக்திகள் அதிகம் அப்படிங்கிறதால தான் இந்த ஒரு வார்த்தை உச்சாடனம் ரொம்பவுமே தேவை அப்படிங்கிறத நான் குறிப்பிட்டு சொல்றேன். நிறைய நல்ல வார்த்தைகள் எல்லாமே இருக்குதான். ஆனால் அக்ஷய திருதியை நாளின் பொழுது அக்ஷயம் அப்படிங்கிற வார்த்தை நம்ம வாயால் நம்ம வீட்டில் இருந்தபடி நல்ல இறை சிந்தனையோடு மனது முழுவதுமே சந்தோஷத்தோடு சொன்னோம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய வீடும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோபுர உச்சியை தொடுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும்.
அக்ஷய திருதியை நாள் அப்படின்னு சொன்னாலே அது பொன்மழை பொழியக்கூடிய நாள் அப்படிங்கிறதால இந்த ஒரு அக்ஷயம் அப்படிங்கிற வார்த்தையை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே உச்சரிக்கும் பொழுது கண்டிப்பாக அதனால் பலன்கள் அதிகம். யாருமே தவற விட வேண்டாம். இப்போ நம்ம இது வரைக்குமே காலை நேரத்தில் கண் விழிக்கும் பொழுது எந்த பொருளை முதல்ல தொடணும், இதை தொடர்ந்து நம்ம எந்த ஒரு வார்த்தையை முதல்ல நம்ம வாயார உச்சரிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த குறித்த நாளின் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய வெப்பநிலை அதிகப்படியாக இருக்குது அப்படிங்கிறதால பெண்களுக்கு அசௌகரியம் அப்படின்னு சொல்லிட்டு புடவை அணியாமல் நீங்கள் உங்களுடைய வசதிக்கு ஏற்றாற் போல ஆடைகள் அணிந்து வழிபடுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக தவிர்த்து கொண்டு இந்த குறிப்பிட்ட நாள் ஐஸ்வர்யங்கள் பெருகுவதற்குண்டான நாள் அப்படின்னு சொல்லி மனதில் நினைத்து கொண்டு பட்டு ஆடை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது பட்டு புடவை அணிந்து நீங்கள் வழிபாடு அனைத்துமே மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பொறுத்து கொண்டு நீங்கள் என்னுடைய வீட்டிற்கான வழிபாடு, என்னுடைய குடும்ப முன்னேற்றத்திற்குண்டான வழிபாடு அப்படின்னு சொல்லி மனதில் நினைத்து சந்தோஷத்தோடு செய்து பாருங்க. இதே விஷயம் ஆண்களுக்கும் பொருந்தும். அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான விஷயம், கலசம் வைத்து வழிபடலாம் அப்படின்னு சொல்லி யோசனை செய்து முடிவெடுத்திருக்கக்கூடியவங்க அந்த கலச வழிபாட்டை மேற்கொண்டதுக்கு அப்புறமா கலசத்தில் இருக்கக்கூடிய நீர், அதில் இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே கண்டிப்பாக பத்திரப்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அக்ஷய திருதியை நாள் அப்படிங்கிறது பொன்மழை பொழியக்கூடிய நாள் இல்லைங்களா? அப்படி அந்த நாளின் பொழுது நம்ம வைக்கக்கூடிய கலசத்தில் மகாலட்சுமி தாயார் எழுந்துருள்வாங்க அப்படிங்கிற காரணத்தால் அந்த நீரை கட்டாயமாக நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு எப்பெல்லாம் ஒரு மாதிரியான கஷ்டநிலை நம்மளை ஆட்கொள்ளுதோ அப்போ அந்த நீரை உங்கள் மேலும் தெளித்து கொள்ளலாம், உங்கள் வீடுகள்லையும் தெளித்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதில் நீங்கள் போட்ட பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, நாணயம், இந்த மாதிரியான பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள் பத்திரமா எடுத்து வைத்துக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதெல்லாம் தாண்டி அக்ஷய திருதியை நாள் அப்படிங்கிறது தான தர்மங்கள் செய்வதற்குண்டான ஒரு புண்ணிய நாள் அப்படிங்கிறதால கூடுமான வரைக்குமே நிறைய பேருக்கு உதவிகள் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ரொம்பவுமே கஷ்ட நிலையில் இருக்கக்கூடியவர்களை தேடி சென்று நீங்கள் உதவிகள் மேற்கொள்ளும் பொழுது உங்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய சந்தோஷம், இதை தொடர்ந்து அவர்களுடைய முகத்தில் வரக்கூடிய புன்சிரிப்பு, இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா நமக்குள்ள ஒரு விதமான புத்துணர்ச்சியும் நம்ம மேற்கொண்ட சிறப்பான விஷயங்கள் அனைத்துமே நமக்கு ஒரு உந்துதலாகவும் இருந்து இனியும் இனியும் நம்ம தான தர்மங்கள் மேற்கொள்ளணுங்கிறதுக்குண்டான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். இதனால் நம்ம வீட்டில் செல்வமழை பொழிவதற்குண்டான வாய்ப்புகளும் நம்மளை தேடி வரும். அதிர்ஷ்டமான பலன்கள் அனைத்துமே பெருகக்கூடிய நாள் அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தையுமே நீங்கள் பின்பற்றி பாருங்க. கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கை அடுத்த வருடம் வரக்கூடிய அக்ஷய திருதியின் பொழுது ஒரு படி மேலே ஏறி இருக்கும். இந்த பதிவு உங்கள் அனைவருக்குமே கட்டாயமாக பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். அதே போல் நம்ம சேனலை இதுதான் முதல் முறை பார்க்கக்கூடிய அன்பர்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பதிவுகள் அனைத்துமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.